அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. அனைவரும் அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை தை மாதத்தின் பதினாறாம் தேதி தை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குதுங்க. மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை திதியிலையும் நம்ம முன்னோர்கள் வழிபாடு செய்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். அப்படி மாதம் மாதம் வழிபாடு செய்ய முடியலனா கூட வருடத்தின் மூன்று முக்கிய அமாவாசைகள்னு சொல்லுவாங்க. அதை வந்து பெரிய அமாவாசைகள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை நாட்கள்லையும் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, வீட்டில் படையலிட்டு வழிபாடு செய்கிறது, இதெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களையும் வந்து நீக்க வல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஒரு சில வீடுகளில் எத்தனை வழிபாடுகள் செஞ்சாலும் பலன் கிடைக்காம பண கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும். சில நல்ல காரியங்கள் எல்லாம் நடக்காமல் தடைபட்டுட்டே இருக்கும். அவங்க எல்லாரும் இந்த மூணு அமாவாசையை முறைப்படி வழிபாடு செஞ்சாவே அவங்களுடைய வீட்டில் இருக்கிற அந்த சூழல் எல்லாம் மாறும். நம்மளுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிடைக்கும். அதன் மூலமாக தொடர்ந்து நம்ம வீட்டில் நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ இந்த அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள்ன்ட்டு நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் சொல்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த பதிவில் நீங்கள் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அதனால் நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லி உங்களை நான் குழப்பாமல் அவசியமாக தெரிஞ்சுக்க வேண்டியதை மட்டும் இந்த பதிவில் நான் சொல்லிடுறேன். இப்போ அமாவாசை நாளில் வாசலில் கோலமிடக்கூடாது, இது வந்து உங்களுக்கே தெரியும். அதே போல் சுமங்கலி பெண்கள் வந்து விரதம் இருக்கக்கூடாது. இப்போ உங்களுடைய மாமனார் மாமியாருக்கு நீங்கள் சாமி கும்பிட்றதா இருந்தாலும் உங்களுடைய கணவர் தான் விரதம் இருக்கணும். நீங்கள் வந்து உணவு சாப்பிட்டுட்டு தான் வந்து சமைக்கவே ஆரம்பிக்கணும். நீங்கள் வெறும் வயிற்றில் உணவு சமைக்காதீங்க, விரதம் வந்து இருக்காதீங்க. அடுத்ததாக அமாவாசை படையலில் இடம்பெற வேண்டிய முக்கியமான காய்கறிகள் அப்படின்ட்டு சிலவையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் அப்படின்னும் இருக்குது. அதையும் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் பார்த்த பிறகு உங்களுக்கு மனதுக்குள்ளே வந்து ஒரு கேள்வி எழும், இந்த காய்கள் எல்லாம் போடாத ஒரு சமையலா, யார் வாயில் வைப்பா அப்படின்னு நீங்கள் கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு குறைவான அளவில் இந்த சமையலை பண்ணி படையலிட்டுட்டு அடுத்து இரவு நேரத்தில் கூட உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து சாப்பிட்டுக்கோங்க. நம்ம முன்னோர்களுக்காக நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த ஒரு நாள் மட்டும் சில பொருட்களை அவாய்ட் பண்ணுறது நல்ல பலனை வந்து நமக்கு கொடுக்கும். சரி, முதல்ல தவிர்க்க வேண்டிய காய்கறிகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முட்டைக்கோஸ், நூல்கோல், முள்ளங்கி, கீரை வகைகளில் இந்த அகத்திக்கீரையை மட்டும் செய்யலாம். வேறு எந்த கீரையும் வந்துட்டு அன்றைய சமையலில் நம்ம சேர்த்துக்க கூடாது. அதே போல் பீன்ஸ், உருளைக்கிழங்கு, கேரட், கத்திரிக்காய், வெண்டைக்காய், காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, பட்டாணி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம், தக்காளி, சௌச்சௌ, சுரைக்காய், முருங்கைக்காய், கோவக்காய், பீட்ரூட், பச்சை மிளகாய். இப்போ இது பார்த்த உடனேயுமே என்னை திட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏன்னா இதில் ஒரு சிலதெல்லாம் இல்லாமல் வந்து சமைக்கவே முடியாது அப்படின்னு தெரியும். இருந்தாலும் இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு பட்டியல் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து உங்களுடைய விருப்பம்தான். முடிஞ்ச அளவுக்கு இந்த பொருட்களை பயன்படுத்தாதீங்க. சரி, இப்போ சேர்த்த வேண்டிய காய்கறிகள் வந்து பார்த்தரலாம். இந்த நாலு காய்கறிகள் வந்து அவசியம் சேர்த்துக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழைக்காய், பாகற்காய், பிரண்டை மற்றும் பலாக்காய். இதுக்கு வந்து எப்போதுமே தனி முக்கியத்துவம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு புராண கதையும் வந்து சொல்கிறாங்க. அது என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை வசிஷ்ட முனிவர் விஸ்வாமித்திரரை சந்தித்து தன்னுடைய வீட்டில் வந்து இந்த முன்னோர்களுக்கான சிரார்த்தம் வந்து செய்ய இருக்கிறதுனால நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்து உணவருந்தணும் அப்படின்னு வந்து கூப்பிடுறாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர் வந்துட்டு சொல்கிறாரு, சரி நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், ஆனால் எனக்கு ஆயிரத்தெட்டு காய்கறிகளை கொண்டு நீங்கள் உணவு சமைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வசிஷ்டர் ஆகட்டும் விஸ்வாமித்திரர் ஆகட்டும் ரொம்பவுமே வந்து கோவக்காரங்க. இது உங்களில் நிறைய பேர்த்துக்கு வந்துட்டு தெரியும். இருந்தாலும் விஸ்வாமித்திரர் இப்படி சொல்கிறத கேட்டுட்டு வசிஷ்டர் வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ஷாக்காய் பார்க்குறாரு. ஆயிரத்தெட்டு காய்கறிகளா, அத்தனை வகையான காய்கறிகளை நான் எங்கே தேடி கண்டுபிடிக்கிறது, எப்படி வந்து சமைக்க சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு முகம் வந்து அவருக்கு காட்டி கொடுக்குது பிரமிப்பா, எப்படிடா செய்யறது அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாரு. ஆனால் விஸ்வாமித்திரர் வந்து அதெல்லாம் கண்டுக்கல. அவர் சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. உடனே வசிஷ்டருடைய மனைவி வந்து அருந்ததி அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் கவலைப்படாதீங்க, விஸ்வாமித்திரர் சொன்னபடி நான் ஆயிரத்தெட்டு காய்கறிகளை சமைச்சு வைக்கிறேன், நீங்கள் அந்த அன்னைக்கு அவரை கண்டிப்பாக வந்து சிரார்த்தம் கொடுக்கும் நாளில் சாப்பிட்றதுக்கு கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி வசிஷ்டர்கிட்ட சொல்கிறாங்க. வசிஷ்டரும் சரி என்னவோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதன் பிறகு அந்த சிரார்த்தம் செய்யக்கூடிய நாளும் வந்துடுது. அந்த நாளில் விஸ்வாமித்திரர் வந்து சாப்பிடுவதற்காக உட்கார்றாங்க. அது பரிமாறுறாங்க. அருந்ததி என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு வாழைக்காய்களை வைக்கிறாங்க, அடுத்து பாகற்காய் வைக்கிறாங்க, அடுத்து பிரண்டை வைக்கிறாங்க, அடுத்தது பலாக்காய் வைக்கிறாங்க. இந்த நாலு காயிலையும் வச்சுட்டு ஆயிரத்தெட்டு காய்கறிகள் பரிமாறியாகிவிட்டது, இப்போ நீங்கள் வந்துட்டு சாப்பிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஸ்வாமித்திரருக்கு உடனே கோபம் வந்துருச்சு. இந்த நாலு காயை வச்சுட்டு ஆயிரத்தெட்டு காயின்னு நீங்கள் சொல்கிற, என்ன நினச்சிட்ருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. என்னை அவமானப்படுத்துறியா அப்படின்னு வந்துட்டு கேட்குறாங்க. அதுக்கு கொஞ்சம் கூட கோவப்படாமல் பொறுமையாக அருந்ததி வந்து விஸ்வாமித்திரருக்கு பதில் சொல்கிறாங்க. எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரவள்ளி சதம் புரோக்தம் வஜ்ரவள்ளி சத்ரயம் பனஷ ஷட்சதம் புரோக்தம் ஸ்ராக்த காலே விதியாதே அப்படின்னு வந்துட்டு சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். அதாவது பாகற்காய் அப்படிங்கிறது நூறு காய்களுக்கும், பிரண்டை அப்படிங்கிறது முந்நூறு காய்களுக்கும், பலாக்காய் அப்படிங்கிறது ஆறுநூறு காய்கறிக்கும் சமமாகும். இவை ஆயிரம் காய்கறிகள் ஆகிவிட்டது. இதோ எட்டு வாழைக்காய்களை வச்சிருக்கிறேன், மொத்தம் வந்து ஆயிரத்தெட்டு காய்கறிகள் ஆகிவிட்டது, நீங்கள் அறியாததா அப்படின்னு வந்துட்டு சொன்னதும் அதை கேட்டு சாந்தமடைஞ்ச விஸ்வாமித்திரர் அருந்ததியினுடைய புத்தி கூர்மையை பார்த்தும் சாஸ்திர முறைப்படி அவங்க நடக்கும் குணத்தை பார்த்தும் அருந்ததியையும் வசிஷ்டரையும் ஆசீர்வதித்து மனதார வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. அன்றிலிருந்து இந்த நாலு காய்கறிகளுக்கும் ரொம்பவுமே வந்துட்டு அமாவாசை நாளில் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. இந்த நாலு காய்கறிகளும் உங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டம் அப்படின்னாலும் எல்லாருக்கும் எளிய வகையில் இந்த வாழைக்காய் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். வாழைக்காய் ஏன் சமைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழையடி வாழையாக நம்மளுடைய குடும்பம் வந்து தலை தோங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காயை வந்துட்டு நம்ம அந்த நாளில் சமையலுக்கு வந்து சேர்த்துக்கிறோம். அதே போல் நீங்கள் வீட்டுக்கு அந்த நேரம் அழைச்சி அவங்களுக்கு வந்துட்டு நீங்கள் முறைப்படி ஏதாவது செய்யும் போதும் இந்த வாழைக்காயை அவசியம் வந்து சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அடுத்ததாக இந்த வாழைப்பூ, வாழைத்தண்டு இது மாதிரி உணவுகளும் நீங்கள் தாராளமாக அமாவாசை நாளில் வந்துட்டு சமைக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வெண்பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் பாசிப்பருப்பு சேர்த்து படையலில் வைக்கிறது நல்ல ஒரு விசேஷமான பலனை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். எப்போவுமே வந்துட்டு இந்த வெண்பூசணிக்காயை நம்ம அமாவாசை சமையலில் பயன்படுத்திக்கிறது நல்ல ஒரு பலனை வந்து நமக்கு கொடுக்கும். அந்த நாளில் நீங்கள் முன்னோர்களுடைய படத்தை எடுத்து நல்லா தூய்மைப்படுத்திட்டு பூ வச்சுக்கோங்க, அதுக்கு பொட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக அவங்களுக்கு பிடித்தது வேறு ஏதாவது உணவுகள் இருந்தாலும் அதையும் வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த காய்கறிகளை பயன்படுத்தியும் நீங்கள் வந்து படையலிடலாம். அன்றைக்கி முடிஞ்சது வீட்டுக்கு ஒரு ரெண்டு மூணு பேரையாவது நீங்கள் கூப்பிட்டு அன்னமிடுதல் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை வந்துட்டு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி பண்ணுங்கள். எப்பவும் சொல்கிறது தான், காகத்துக்கு வச்சுட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இப்போது அடுத்து ஒரு சந்தேகம் வரலாம், எங்களுக்கு வந்து மாமனார் மாமியார் இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்க, நாங்களும் அமாவாசை வழிபாடு செய்யணுமா அப்படின்னுட்டு. முன்னோர்கள் அப்படிங்கும்போது நம்முடைய அம்மா அப்பா மாமியார் மாமனார் மட்டும் கிடையாது, அவங்கள பெற்றவங்க அவங்கள பெற்றவங்க அப்படின்னுட்டு ஏழு தலைமுறைக்கு மேலேயே வந்துட்டு சொல்லலாம். அதனால் உங்கள் கணவருடைய தாத்தா பாட்டி, உங்களுடைய தாத்தா பாட்டி இந்த மாதிரி கூட நீங்கள் மனசில் நினச்சிட்டு இந்த படையலிட்டு வழிபாடு செய்யலாம். படையலிட உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலையில் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது அல்லது பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது இந்த ரெண்டு நேரத்தை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வந்துட்டு தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மதியம் பன்னிரெண்டு மணிக்கு முன்னாடியே வந்துட்டு கொடுக்கறது ரொம்ப சிறப்பான பலனை வந்துட்டு கொடுக்கும். அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. படையல் கூட கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், ஆனால் தர்ப்பணம் வந்து உச்சி வேலைக்கு அப்புறம் வந்து கொடுக்கக்கூடாது. சரிங்க, இன்னும் அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த தை அமாவாசை நாளில் என்னென்னவெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.